கருப்பட்டி காஃபி. இதோட ஆம்பியன்ஸ் பாருங்க, செம்மையா இருக்கு உண்மைக்குமே. அப்புறம் அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேன்.
நான் வந்து நல்லா சாப்பிட்றேன்.
இந்த பெரிய ஃபேன்ல இருக்கிற காத்து செம்மையா இருக்குது உண்மைக்குமே, வேற லெவல்ல இருக்குது, கூலிங்கா இருக்கு. ஏன்னா இப்போ வந்து அதிகாலை 4 மணி ஆகுது. நல்லா பாருங்க.
மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா சாப்பிட போகிறேன். டைம் எத்தனை?
டைம் வந்து ஆட்ட நீங்கள் நாங்கள் சொன்னால் கூட மொபைலில் டைம் மாற்றி வச்சுருக்கீங்க அப்படிங்க. இது கடையில் உள்ள டைமு கரெக்டாக மணி 3:55 ஆகுது. விகே வாங்க விகே.
கருப்பட்டி காப்பி வந்துட்டோம்.
ஓகே.
காற்று இல்லை அங்கே.
அண்ணா அங்கே போனோம், அந்த மாடு இருக்கு பாரு, அங்கே போனால் நல்லா வச்சோம். 4 மணிக்கு 5 நிமிஷம் கம்மி. ஸோ 4 மணிக்கு வந்து சோகமாக உட்காந்துருக்கோம். நாங்கள் வந்த நேரம் கருப்பட்டி காஃபியும் இல்லை, கருப்பட்டி டீயும் இல்லை.
அதனால மதுரை ஸ்பெஷல் ஜிகர்தண்டா, ஸ்பெஷல்
ஜிகர்தண்டா ஒன்று, நாட்டு சர்க்கரையில் டீ. இதெல்லாம் நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கோம்.
ஜிகர்தண்டாவில் நான் நார்மல் தான் ஸ்பெஷல், அது ஸ்பெஷல் கேட்டுருவோம். சரி
ஸ்பெஷல் வந்து எப்படி இருக்குன்னு ஓகே.
பார்ப்போம்.
ரொம்ப அழகா இருக்கீங்க, டக்குன்னு குடிங்க.
நாட்டு சக்கரை டீயா?
டீயா காஃபியா தெரியலையே. இதுவும் சொதப்பல். மாதிரி வித்தியாசமா இல்ல, ஏன்டா வாங்கணும்னு இதெல்லாம் எப்படி டீ போட்டு குடிக்கிறாங்கன்னு தெரியலையே. சர்க்கரை சுத்தமா இல்லை.
வேஸ்ட். காலங்காலத்தில் எனக்கு எல்லாமே டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கு. சரி, ஓகே.
இந்த ஃபேனு செம்ம தூக்கம் வருது.
பேசாம இங்கேயே பாய விரிச்சு படுக்க சொன்னா கூட ஜம்முன்னு படுத்துடலாம் போல.
நல்லா இருந்தா ஆளுக்கு ஒன்று ஒன்று சாப்பிட்டு கிளம்பலாம்.
ஜிகர்தண்டா ஸ்பெஷல். ஐயோ, எல்லாம் கீழே பறக்குது.
ஏய்,
இருங்க, இருங்க. நல்லா இருக்கு. கடைசி ஃபைனல் வந்து உண்மைக்குமே நல்லா இருக்கு. இந்தாங்க. டக்குன்னு சாட. செம தூக்கம் வருது. மணி 4:20. மணி 4:20.
சரி, கிளம்பலாம். டாட்டா.
சரி, ஓகே.